நம்ம கம்பெனியில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆஃபர் காத்துட்டு இருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்புகிறேன். இதை பெரியவங்க வந்து ஷார்ட்ஸ் டைப்பில் யூஸ் பண்ணிக்கலாம். எலாஸ்டிக்கெல்லாம் இது நல்லா பெஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் டைப்பில் அவைலபிளாக இருக்குது. செக்டு டைப்பில் இது நீங்கள் போடும்போது ப நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. போடும்போது ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஜஸ்ட் இது உங்களுக்கு கலர்ஸ் என்ன தேவைப்பட்டாலும் நீங்கள் ஜஸ்ட் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கலர்ஸ், மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்புகிறேன். நம்மக்கிட்ட இருக்கிறது ப்ளவுஸ் materials. இது உங்களுக்கு ட்ரெண்டியாக என்னென்ன ப்ளவுசஸ் மாடல்ஸ் இப்போ வந்திருக்கோ ட்ரெண்டியாக அது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து டெரிகாட்டன் சொல்லுவாங்க, டெ என்ன டெரிகோஸ் சொல்லுவாங்க, நிறைய materials நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு இது லைனிங் ரோலு. இதில் வந்து உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. இதில் ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்குது. இது உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் இந்த கலர் தான் இருக்குது, அந்த கலர் இல்லை அப்படின்னு நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு அவைலபிளாக இங்கே இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு இது பற்றியான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் சிங்கிளாகவும் எடுக்கலாம், நீங்கள் பல்காகவும் கூட நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு சீப் ரேட்டில் நாங்கள் கொடுக்குறோம். ஹாய், இது ஷர்ட்டுன்னு நினச்சிங்களா? இது ஷர்ட் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா இது பேண்ட்டு, ஸ்போர்ட்ஸ் பேண்ட்டு. இது ட்ராக்கு. ஆக்சுவலி நம்ம வின்டருக்கு, ஸ்போர்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப பெஸ்ட்டான குவாலிட்டி இருக்குது. இது வந்து உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் நான் கொடுக்குறேன். இது மார்னிங்கில் நீங்கள் வாக்கிங் யூஸ் பண்ணிக்கலாம், ஜாக்கிங் போ போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் எங்கேனாலும் இது யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ரொம்ப நல்ல குவாலிட்டி. ஸ்போர்ட்ஸ்க்கு ரொம்பவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது யூனிசெக்ஸ் பேண்ட்டு தான் தான் ஆண்களும் யூஸ் பண்ணலாம், பெண்களும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு இது மாடல்ஸ் உங்களுக்கு அனுப்புகிறேன். உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன். இது லேடிஸ்க்கு மட்டும் இல்லைங்க, அது ஜென்ஸும் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட எங்கிட்ட நிறைய இப்போ ட்ரெஸ்ஸஸ் வாங்கிட்டு ரீசேல் பண்ணிவிட்டு வீக்லி நிறைய income வந்துட்டு இருக்குது. அது நான் கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை நீங்கள் கூட எடுத்து செய்யலாம். ஜென்ஸும் சரி, லேடிஸ் யாருனாலும் நீங்கள் எடுத்து பண்ணலாம். நீங்கள்.